கணித மொழியில் சொன்னால் ஒரு முக்கோணத்துக்கு எப்படி மூன்று மூலைகள் அவசியமோ, மூன்று பக்கங்கள் சேர்ந்தா ஒரு முக்கோணம் கிடைக்குதோ, ஒரு முக்கோணம் என்பது மூன்று மூலைகளால் இணைக்கப்பட்ட ஒரு வடிவம். அந்த முக்கோணத்துக்கு அந்த வடிவம் கிடைக்கணும்னா மூணு மூலை இருக்கணும். ரெண்டு மூலை இருந்தால் முக்கோணம் ஆகாது. அப்போ கல்வி என்பது ஒரு மூன்று பரிமாணங்களை உடையது. இந்த மூன்று பரிமாணங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குழந்தைகள், ரெண்டு பெற்றோர்கள், மூன்றாவது ஆசிரியர். இந்த முப்பரிமாணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குழந்தைகள், ரெண்டாவது பெற்றோர்கள், மூன்றாவது ஆசிரியர்கள். இந்த முப்பரிமாண மூன்று பேரும் இல்லைன்னு வச்சுங்க, கல்வி அறிவு ஒரு குழந்தைக்கு கரெக்டாக கிடைக்குமானா கிடைக்காது. இங்கே ஏதாவது ஒரு விஷயத்தில் தொய்வு வந்தாலும் அந்த குழந்தைக்கு சேர வேண்டிய அந்த வருடத்திற்கான கல்விகள் முழுவதும் கிடைக்காது. அப்போ ஆசிரியர்கள் முழுமையாக இருந்து பிள்ளைகள் சரியில்லாமல் பெற்றோர்கள் சரியில்லாமல் போனாலும் கல்வி அறிவு முழுமையாக கிடைக்காது. புள்ள நல்லா படிக்கிற பிள்ளையா இருந்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் சரியில்லாமல் போனாலும் அங்கே வந்து முழுமையான கல்வி கிடைக்க முடியாது. சரி, பெற்றோர்கள் நல்ல பெற்றோர்களாக இருக்காங்க, புள்ள சரியில்லாமல் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் சரியில்லாமல் இருந்தால் அப்பையும் கல்வி முழுமையாகாது. அப்போ இந்த முப்பரிமாணங்களும் முழுவதும் கிடைக்கணும். எப்படி அப்படின்னா, பிள்ளைகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இவங்களோட ஒருங்கிணைப்பு தான் ஒரு ஒரு மனிதனோட ஒரு குழந்தையோட கல்வி அறிவை மிக சிறப்பாக கொண்டு வர முடியும். அதற்காக இன்று நாம் கூடியிருக்கிறோம். அதற்காக இந்த கல்வியாண்டில் நம்ம தொடங்கக்கூடிய இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்திற்கு வருகை தந்து இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி தருமாறு நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் உயர்திரு மதிவாணன் சார் அவர்களை இந்த விழாவிற்கு அன்போடு அழைக்கிறேன்.